அந்த மாய கண்காட்சின்றது இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் குறிக்கிறது. அதுக்கு அடையாளமாக சொல்கிறார் அந்த இதில் கதையில். அதில் இவர்கள் கடந்து போகும்போது இவர்களுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசமாக இருக்குது. அது உலகத்தை குறிக்குது, உலகத்தில் இருக்க எல்லா காரியத்தையும் குறிக்குது. இவர்கள் வந்து கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற மனுஷனை குறிக்கிறார்கள். கடந்து போகிறாங்க. கடந்து போகும்போது மூன்று வித்தியாசங்கள் இவர்களை காண முடிகிறது. மூணு காரியம் இவங்களை பற்றி வித்தியாசமாக தெரியுது. ஒன்று, அவளுடைய உடையில வித்தியாசம், வேற விதமான உடை. ஏதோ பார்த்துட்டு பைத்தியக்காரன்னு நினைக்கிறாங்க அவங்க. இவன் என்ன லூசுங்களா, பைத்தியக்காரங்களா, என்ன எப்படி இருக்கான்ல, விட நம்ம ஊரில் போடுற மாதிரி இல்லை, நம்ம ஜனங்க போட்டிருக்க மாதிரி இல்லையே, இவன் ட்ரெஸ்ஸே வேற மாதிரி இருக்குதானே பார்க்குறாங்க. ரெண்டாவது காரியம் பாஷையில் வித்தியாசம். பாஷையில் வித்தியாசம் சொல்லிடுறோம் முதல்ல. பாஷையில் வித்தியாசம் இது என்னன்னு விளக்குற பிறகு. மூணாவது வேல்யூஸில் வித்தியாசம். எதை பெரிதாக அவர்கள் எண்ணினார்கள் என்கிறது பெரிய வித்தியாசம். இந்த அர்த்தம் என்ன, ஏன் இப்படி சொல்றாரு, இந்த மூணு வித்தியாசத்தை ஏன் எடுத்து சொல்றாரு? அர்த்தம் இதுதான். முதல்ல என்ன, சட்டையில் வித்தியாசம், போட்டிருக்க உடையில வித்தியாசம். இந்த உடையை வச்சு இன்னைக்கு ரொம்ப பெரிய பிரசங்கங்கள்லாம் நடந்து போச்சு இன்னைக்கு, இல்லையா? கிறிஸ்தவத்தையே உடை பிரசங்கம் ஆக்கிட்டாங்க சிலர். அன்னைக்கு கூட யூடியூப்ல பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் கால் கால்னு கத்துறாரு, திட்டுறாரு. ஓ, நீ பிள்ளைய எப்படி உடை உடுத்த ஒட்டி ஆக்கும், உன்னை கத்துற என்ன பண்ணுறாரு பாரு அப்படின்னு திட்டுறாரு. உடையை வச்சு அவ்வளோ பிரசங்கம் நடக்குது. கிறிஸ்தவம் வந்து உடையை பற்றியதல்ல. உண்மைதான், டீசெண்டாக உடுத்த வேணுங்கிறது அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. கிறிஸ்தவர்கள் அல்லாதவரோட என்ன இன்டீசெண்டாக உடுத்துறாங்க, எல்லாம் நல்லா தான் உடுத்துறாங்க. எல்லாம் ஒரு டீசெண்டாக உடுத்த வேணுங்கிறது நல்லது தான். ஆனால் கிறிஸ்தவம் உடையை பற்றியது அல்ல. இது எவ்வளோ நீளம் இருக்கணும், இது எவ்வளோ குட்டையாக இருக்கக்கூடாது, இது என்ன கலரில் போடலாம், என்ன கலர் போடக்கூடாது, இதெல்லாம் கிறிஸ்தவ உபதேசம் கிடையாது பாருங்கள். இதெல்லாம் சொல்கிறதுனாலே என்ன பிடிக்காது சிலருக்கு. பிடிக்கலன்னா போட்டோம் சொல்கிறேன், அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்கும். அதாங்க இந்த பிடிக்காதவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, என்ன பிடிக்கும் அவங்களுக்கு? அவங்க அப்பா மாட்டி சொல்கிறாங்க, அவர் தான் கரெக்ட் போ, நல்லா கேளு அவர். அதனால் பிள்ளைங்க சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். இருக்கீங்களா? பிள்ளைங்கள்லாம் என் சைடு, என் கட்சி. உடைனா எதை சொல்கிறாரு இங்கே? உடையில் வித்தியாசன்றது எதை சொல்கிறாரு? ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை விளங்கும்படியாக சொல்கிறாரு. நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள், நீதிமான்களாக இருக்கிறார்கள். சொந்த நீதி இல்லை, இவங்க கொண்டாந்த இவங்க ஊர் உடை இல்லை, இவங்க நியாயம் நீதி இல்லை, இவங்க யோகியர்கள் என்கிறது இல்லை, அந்த உடை அல்ல, ஊரில் எல்லாரும் போட்டிருக்க உடை அல்ல. நான் அவனை காட்டிலும் யோகியன், இவனை காட்டிலும் யோகியன், அவனை காட்டிலும் நான் நல்லவன், இவனை காட்டிலும் நல்லவன் என்று அப்படிப்பட்ட நீதி அல்ல.
தேவன் கொடுக்கிற ஈவு, அப்படிப்பட்ட நீதி. தேவனே ஒரு மனுஷனை நீதிமானாக்குகிறார். கல்வாரி சிலுவையின் மூலமாக இயேசுவை பாவமாக்கி பாவியை நீதிமானாக்குகிறார். அந்த நீதி, தேவன் அருளிய நீதி, அந்த நீதியின் வஸ்திரத்தை தரித்தவர்களா இருக்கிறார்களா இவர்கள். இவருடைய வஸ்திரமே வேறையா இருக்குது. நீதிமான்கள் என்கிற அந்த வஸ்திரத்தை தரித்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, பாஷை வித்தியாசம்னு சொன்ன இல்லையா? வெறும் பாஷை இல்லை. இப்போ இங்கிலீஷ்னு இருக்குது, தமிழ்னு இருக்குது, வெறும் பாஷை வித்தியாசம் அது. இவர் சொல்றது பேச்சு வித்தியாசம், வெறும் பாஷையை சொல்லல. கதையில பாஷைன்னு வந்தாலும் அவர் அர்த்தம் என்ன சொல்றாரு? அர்த்தம் என்னவா? பேச்சு வித்தியாசம். அவருடைய பேச்சிலேயே வித்தியாசம். அப்படின்னா என்ன? உலகத்தார் எதை பற்றி பேசுறாங்க? நீங்க எடுத்துங்க, உலகத்தில் தமிழ்நாட்டில் என்னத்தை பற்றி பேசுறாங்க? ஒன்று சினிமா பற்றி பேசுவாங்க. யார் இதில் நடித்தா, அந்த படம் எப்போ வருது, இவர் எந்த படத்தில் அடுத்தது நடிக்கிறார், ரொம்ப முக்கியம், உலகமகா முக்கியம் வாய்ந்தது இது. மூஞ்சி எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் சொல்லுவாங்க, இவர் அவர், இவர் இது இது என்ன ஏது, எல்லா நடிகையும் தெரியும், எல்லா நடிகரையும் தெரியும். இந்த விவரங்கள்லாம் ரொம்ப நல்லது. 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு எக்ஸாம் வருது, அது தெரியுமான்னு தெரில. ஆனால் சினிமாவில் என்ன நடக்குது, அந்த கதை என்ன, அது எப்படி முடியுது, எப்படி ஆரம்பிக்குது, அதில் என்ன பாட்டு வருது, அந்த பாட்டு எப்படி, அதில் டான்ஸ் எப்படி ஆடணும், எல்லாம் தெரியும். நம்ம கலாச்சாரம்ன்றாங்களே, இவ்வளோதான் இவ்வளோதான் தெரியுது பாருங்கள். இதுதான் ஜனங்க பெற்றோரும் அதில் தான் என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த டான்ஸ் ஆடி காமிச்சிரு, இதை பண்ணி காமிச்சிரு, இந்த பாட்டை கற்றுக்கோ, அதை கற்றுக்கோ. கடைசியில் இதுதான் தெரியுது பாருங்கள். வந்த உடனே போய் சினிமாவை பார்த்துட வேண்டியது, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது, இதுதான் கலாச்சாரம். அது ஒன்று. ரெண்டாவது என்ன பேசுவாங்க? அரசியல் பேசுவாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் அரசியல் நடப்புகள் அதை பேசுவாங்க. சரி, ஒன்றும் தெரிய வேணான்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம், அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது பாருங்கள். இன்னும் சிலர் விளையாட்டு பற்றி பேசுவாங்க. கிரிக்கெட்டு, இவர் எத்தனை செஞ்சுரி அடித்தார், அவர் எத்தனை மேட்சில் விளையாண்டார், எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்கும் மனப்பாடமாக தெரியும். 10ஆம் வகுப்பு எக்ஸாம் அதை பற்றி வச்சுருந்தா இவங்க 100க்கு 100 வாங்கியிருப்பாங்க சிலர்லாம். அதுக்கு ஜபமே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் பாஸ். அதில் அவ்வளோ நல்லா தெரியும். அது இப்படிதான் பேச்சு பாருங்க. பேச்சு உலகத்தாருடைய பேச்சு எதை பற்றி இருக்குது தான். இந்த நகை வந்திருக்குது, இந்த புடவை வந்திருக்குது, இதை பார்த்தியா அதை பார்த்தியா, நான் இது வாங்கிட்டேன், நீ அது வாங்கிட்டியா, உன்கிட்ட இது இருக்குதா, என்கிட்ட இது இருக்கா, அது இருக்குது, அதை வாங்கிட்டியா நீ, இது இன்னும் வாங்கலையா. இதுதான் பேச்சுங்க. உலக பேச்சுக்கும் ஒரு விசுவாசினுடைய பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்குது. விசுவாசினுடைய பேச்சு என்ன? அது கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை குறித்த பேச்சாக இருக்கிறது. பேச்சே கொஞ்ச நேரம் ஒரு ஆள்கிட்ட பேசினாலே இவனுடைய எசன்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஆள் யாரு, எப்படிப்பட்டவன், இவன் கர்த்தருக்காக வாழுகிற ஒரு கிறிஸ்தவனா அப்படிங்கிறத போய் அவன் உலகத்தில் தான் வாழ்கிறான், அரசியல்லாம் முக்கியம்தான், இந்த விளையாட்டெல்லாம் கூட பரவாயில்ல, பார்க்கலாம் போகலாம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமா அது வந்து அதில் என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை, அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. அப்போ சில காரியங்கள்லாம் சரி பரவாயில்ல, ஆனால் விசுவாசியினுடைய பேச்சு எதை பற்றி தான் இருக்கும்? அவனுடைய உள்ளமெல்லாம் எதனால் நிறைஞ்சிருக்கிறதோ அதான் பேசுகிறான். அதாவது இருதயத்தின் நிறைவினால் வாய், எல்லாரும் சொல்லுங்க, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தில் யார் இருக்கா? ஆண்டவர் இயேசு. இயேசுவினால் இருதயம் நிறைந்திருக்குது. இயேசுவுக்கு அடுத்த காரியங்களால் உள்ள நிறைஞ்சிருக்குது. அப்போ உள்ளத்தில் வேற எதுக்கும் இடம் இல்லை, இருதயத்தில் இயேசுவுக்கு தான் இடம்னா பேச்சு இயேசுவை குறித்ததாக, இயேசுவுக்குள்ளான வாழ்க்கையை குறித்ததாக, அவருடைய வார்த்தையை குறித்ததாக, இந்த வாழ்க்கையை குறித்ததாக, அவருடைய அற்புதமான காரியங்களை குறித்ததாக, அதை குறித்ததாக இருக்கும். ஏன்னா உள்ளம் வந்து இயேசுவினால் நிறைந்திருக்கிறது. இருக்கீங்களா? கிறிஸ்தவன் பேச்சுக்கும் உலகத்தின் பேச்சுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம். ஒரு 2 நிமிஷம் பேசுனீங்கனாலே அவன் யாருன்றது வெளியே வந்துடும். ஆண்டவர் அங்கே வந்துடுவார். நடுவில் எதையோ ஊர் நடப்புகளை பேசிகிட்டு இருப்பான், என்னத்தையோ பேசிகிட்டு இருப்பாங்க, ஆண்டவரை பற்றி வந்துடும். தன்னுடைய வேலையை பற்றி பேசிகிட்டு இருப்பான், தன்னுடைய வீட்டை பற்றி பேசிகிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அங்கே வந்துடுவார். ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள் அங்கே வந்துடும். ஏன்னா அவனுடைய இருதயம் இதனால நிறைஞ்சில்லை, ஆண்டவரால் தான் நிறைஞ்சிருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அது அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு அந்த கதையில். ஒன்று உடையில வித்தியாசம், ஏன்னா நீதியின் வஸ்திரம் தரிச்சிருக்காங்க. இன்னொன்று வெறும் பாஷை இல்லை, பேச்சே வித்தியாசம். The conversation is about something else. சம்பாஷணையே வேற ஒன்றை குறித்ததாக இருக்கிறது, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை குறித்ததாய் இருக்கிறது. அதில் வித்தியாசம். மூணாவது வேல்யூஸில் வித்தியாசம். இவங்க கடந்து போகிறாங்களாம் பாருங்க, அந்த வேனிட்டி ஃபேரை கடந்து போகிறாங்களாம். போகும்போது அந்த கண்காட்சியெல்லாம் போனீங்கன்னா, எக்ஸிபிஷனில் போனீங்கன்னா என்ன பண்ணுறான் அவங்க? ஜில்லு ஜில்லுன்னு ஆட்டி காமிப்பான், எதையாவது இதை வாங்கிக்கோ, இது பார்த்து, இது பார்த்தீங்களா, இது பார்த்து அதை பாருங்க, இங்கே இந்த கடைக்கு வாங்க, இதை பாருங்க. ஜனங்களும் பெரிய இதை பார்த்தியா, ஓ அதை பார்த்தியா, ஓ அதை கொஞ்சம் ஆட்டுப்பா, இதை கொஞ்சம் பார்த்துக்கிறேன்ப்பா.
இந்த நகையை பார்த்தியா, இந்த புடவையை பார்த்தியா, இந்த விளையாட்டு சாமானை பார்த்தியா, அதை பார்த்தியா, இதை பார்த்தியா, இது புதுசாக வந்திருக்குது, இது பார்த்ததே இல்லையா, இதோ பாரு, எல்லாத்தையும் மறந்தாச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் அதனோட கடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தேவனுடைய மக்கள், அவர்களுக்கு இது எதுவுமே ஒரு அட்ராக்ஷனாக தெரியல. அவங்க வேற ஒரு உலகத்தில் இருக்கிற வேற காரியங்களை விரும்புகிறவர்களாக இருக்கிறார்கள். இருக்கிறீங்களா? அங்கதான் தெரியுது இவங்க யாரு, உலகத்தார் யாருன்னு. உலகத்தார் இந்த உலகத்தில் இருக்கிற சாதாரண காரியங்களை பெருசா நினைக்கிறாங்க, அதன் பின்னால போகிறாங்க, அதை நாடுகிறார்கள், அதுக்காக அலைகிறார்கள், தேடுகிறார்கள், அதை பெருசா நினைக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷனா இருக்குது. ஆனா கடவுளுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியுது, பார்க்க முடியுது. ஆனா அட்ராக்ஷன் அதில் எதுவும் பார்த்தாலும் பார்த்தாங்க, ஆனால் அதில் ஒரு பெரிய அட்ராக்ஷன் இல்லை. ஹலோ, அவங்க அட்ராக்ஷன் எதில் இருக்குது? கர்த்தருடைய காரியங்களில் இருக்கிறது. இன்னைக்கு எதை பற்றி அட்ராக்ஷன் இருக்குது நமக்கு? அட்ராக்ஷன் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க, அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க இடம் இல்லாமல். அதை பார்த்தாலே எதில் அட்ராக்ஷன் இருக்குதுன்னு தெரியுது. இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் போய் நின்றுக்கிறேன், நின்றுட்டாவது கேட்டுட்டு வந்துடுறேன்றீங்க. அப்போ உள்ளத்தில் அட்ராக்ஷன் கர்த்தருடைய காரியங்கள் பேரில் இருக்கு. திங்கள்லேருந்து சனி வரைக்கும் உலகத்தில் போகும்போதும் தெரியுது, அது பேச்சு வித்தியாசமாக இருக்குது, ஆளை பார்த்தாலே தெரியுது, நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டவர், ஒரு நல்ல மனுஷன், நீதிமான், மாற்றப்பட்ட மனுஷன், பாவம் இல்லை ஆளுது, ஏசு ஆள்றாரு இந்த மனுஷன் அப்படிங்கிறது தெரியுது. பேச்சு வித்தியாசமாக இருக்குது. அவர் காட்டுகிற விருப்பங்கள், எதை விரும்புகிறார், நாடுகிறார், தேடுகிறார், எதன் பின்னால் போகிறார்ன்றதுல பெரிய வித்தியாசம் இருக்குது. இதையெல்லாம் உலகம் காண வேண்டும். இதெல்லாம் உலகம் காண வேண்டும். ஆபிரகாம்கிட்ட இந்த மூணு வித்தியாசமும் இருந்தது பாருங்க. நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டவனாக இருந்தான். அந்த உலகத்தில், கானான் தேசத்தில் எல்லாரும் அவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச தெய்வங்களை வணங்குறாங்க, எப்படி எப்படியோ பண்ணுறாங்க. உலகம், அந்த சமுதாயமே ரொம்ப அக்கிரமம் நிறைஞ்ச, அநியாயம் நிறைஞ்ச சமுதாயமாக இருக்குது. கானானியரை பற்றி வாசிக்கிறேன்னா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை தண்டனைக்கும் அவர்கள் தகுதி உள்ளவர்கள்ன்றது தான் விளங்குது. அதுக்கு மேலேயும் தகுதி உள்ளவர்கள், கர்த்தர் கருணை உள்ளவர்கள், அவர்களை விட்டு வச்சிருந்தார் அவ்வளோ நாள். அவ்வளோ அக்கிரமக்காரனு கானான் தேசத்தார். அவர்கள் மத்தியில் போய், அந்த பொல்லாத மக்கள் மத்தியில் போய் இந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற ஒரு மனுஷனாக, ஜீவனுள்ள தேவனுடைய நண்பனாக, ஒரு வித்தியாசமான மனுஷனாக, இவனை பார்த்தாலே ஒரு தெய்வீகமான மனுஷன், ஒரு கடவுளுடைய மனுஷன்னு எல்லாம் பயப்படுகிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக அவன் இருக்கிறான். ரெண்டாவது, அவன் போன இடம்லாம் ஒரு பலிபீடத்தை கட்டினான். வாஸ்தவம் இல்லையா? போன இடத்துலலாம் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான்.
அவன் போன இடத்தெல்லாம் பலிபீடத்தை கட்டுறான். அப்பன்னா அவன் போகிற இடத்துக்கு அவனுடைய ஆண்டவர் கூடயே வந்துடுறாரு. அந்த ஆண்டவர் ஆராதிக்கிறான். அவன் ஒரு சமுதாயத்தில் போய் இந்த ஆண்டவர்னா யாருன்னே தெரியாத ஒரு சமுதாயத்தில் வாழ்றதுனால இவனும் இந்த ஆண்டவரை ஆராதிக்கிறதை விட்டுட்டு அவங்க மாதிரியே மாறிடல. இங்கே யாரும் அது மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க, நானும் அவங்களோடய சேர்ந்துட்டேன், பேசாமல் நம்ம மட்டும் வித்தியாசமாக இருந்தால் தொலைச்சிருவானுங்க அப்படிங்கிறதுனால நானும் மெஜாரிட்டியோடய போயிட்டேன் அப்படின்னு போகிற ஆள் இல்லை. அவ்வளோ பேருக்கு இந்த ஆண்டவரை தெரியலனாலும் இவன் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறான், அந்த ஆண்டவரை ஆராதிக்கிறான். அவன் போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய மனம் வீசும்படியாக செய்கிறான். அவன் எங்கெல்லாம் போனானோ, எங்கெல்லாம் கூடாரம் போட்டானோ அங்கெல்லாம் பலிபீடம், அங்கெல்லாம் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு ஆராதனை நடக்குது. அது மட்டும் இல்லை, அவனுடைய வேல்யூஸ், அவன் பெரிதாக எண்ணுகிற காரியங்கள், எதை பற்றி பெருசாக எண்றான், எதை பெருசாக எண்றான்? கர்த்தருடைய காரியங்களை தான் பெருசாக எண்றான். இந்த உலக காரியங்களில் அவனுக்கு அட்ராக்ஷனே கிடையாது. உலகத்தில் மனுஷன் பெருசாக நினைக்கிறத இவன் பெருசாக நினைக்கல, கர்த்தரை பெருசாக நினைக்கிறான், கர்த்தருடைய காரியங்களை பெருசாக நினைக்கிறான். நல்லா கவனிங்க இந்த மூணு காரியங்கள். ஒன்று, பாவிகள் மத்தியில் நீதிமானாக இருக்கிறான். எப்படி எப்படியோ வணங்கி எப்படி எப்படியோ பண்ணிட்டு இருந்தவங்க மத்தியில் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை வணங்குகிறான், ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ளுகிறான். இந்த ஜீவனுள்ள தேவனுடைய பற்றிய காரியங்களை அந்த ஜனங்கள் காணும்படியாக செய்கிறான். அதை விட மாட்டேன்றான். மூணாவது, ஜனங்களுடைய விருப்பம் ஆயிரம் காரியங்களா, அவங்க முறை, அவங்களுடைய கலாச்சாரம். நான் சொல்கிறேன் இல்லையா, கானானியர் அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், வாழ்ந்த விதமே ரொம்ப பாவ வாழ்க்கை. இவன் அதை ஃபாலோ, இவன் வாழ்க்கை தனி, இவன் வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கை. அப்போ வெறும் ஆபிரகாம் மட்டும்தான் இப்படி ஒரு பில்கிரிமா, ஒரு யாத்ரீகனாக இருக்க வேணுமா? நான் சொல்லுகிறேன், நம்மையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். தேசத்தை இனத்தை விட்டு வான்னு சொன்னார். நம்மளும் அந்த மாதிரி பின்னணியிலேருந்து வந்தோம், ஒரு கலாச்சாரம் ஒரு இது பின்னணியிலேருந்து வந்தோம். ஆபிரகாம் அழைத்த தேவன் நம்ம அழைச்சிருக்கிறார். கன்மலையிலிருந்து வெட்டி துறவின் குழியிலிருந்து தூக்கி எடுத்தது போல நம்மையும் தூக்கி எடுத்திருக்கிறாரு. அப்போ நாமும் ஆபிரகாமை போல பரதேசியாய் சஞ்சரிப்பது என்பது என்னன்னு விளங்கி கொள்ள வேண்டும். நாமும் அப்படித்தான் இந்த உலகத்தில் இருக்க வேணும். பரதேசியாக சஞ்சரிக்கிறதுனா என்ன? ஒன்றும் இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கிறது அல்ல. பரதேசியாக சஞ்சரிக்கிறதுனா எல்லாத்தையும் உடையவனாக இருக்கணும். அதே நேரத்தில் எதையும் எதுக்குமே மனசு விற்காதவனாக இருக்கணும். இருதயத்தை விற்று போடாதவனாக, எல்லாவற்றையும் அனுபவிக்கிறவனாக இருக்கணும், பயன்படுத்துகிறவனாக இருக்கணும். அதே நேரத்தில் எதற்கும் தன்னுடைய இருதயத்தை விற்று போடாதவனாக, எதையும் பற்றி கொள்ளாதவனாக அப்படி இருக்கணும். கர்த்தரை மட்டுமே பற்றி கொள்ளுகிறவனாக இருக்க வேண்டும் இல்லையா? எல்லாரையுமே அப்படிதான் தெரிந்தெடுத்திருக்கு.